அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, மனசில் தேவையில்லாத சஞ்சலங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, அமைதியாகவே இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க, மேலும் பொருளாதாரத்தில் நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம், எப்போ பார்த்தாலும் ஒரு பண கஷ்டமாக இருக்குது, ரொம்பவுமே இதனால் நாங்கள் மன உளைச்சலுக்கு அல் உள்ளாகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதே போல் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கிறோம், ஒரு ஆரோக்கியமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் உணவுக்கே வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இன்றைய நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான விஷயத்தை இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளுமே உங்கள் வாழ்க்கையை விட்டு நீங்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி என்ன இன்றைக்கி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, மாசி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டுக்கும் அவங்களால அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம் இன்றைக்கி நமக்கு இருக்குது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனத்தை யார் ஒருத்தங்க பார்த்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி வந்து ஏற்படும். அது தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது வேலை பண்ணிகிட்ருக்கிறாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும், மன அமைதி கிடைக்கும், செல்வ செழிப்பு வந்து மேலோங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கும், கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒற்றுமை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு மாதம் மூன்றாம் பிறை தரிசனத்தையும் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு தவறிடாதீங்க. இது மேற்கு வானத்தில் அடிவானத்தில் ஒரு மெல்லிய கீற்று மாதிரி வந்துட்டு தெரியும். எல்லாருக்குமே இந்த மூன்றாம் பிறையை பார்க்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. அதாவது இப்போது வீட்டுக்கு பக்கத்தில் எங்களுக்கு நிலவே தெரியாது, நிறைய பில்டிங் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. வீட்டுக்கிட்ட நல்லாவே தெரியும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு சில மாதங்களில் வந்துட்டு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இதை பார்த்துட்டா நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றம் உண்டாயிரும், சரிங்களா? அப்போ நமக்கு ஜாதக ரீதியாக அந்த ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு டைமிங் வந்து வரல அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கு பின்னாடி நல்லாவே நிலவு தெரிஞ்சால் கூட நம்ம கவனிக்க மாட்டோம், பார்க்க மாட்டோம், மறந்துடுவோம். அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நடக்கும். அப்போ யாருக்கு முன்னேற்றம் வரக்கூடிய டைம் வந்துருச்சோ அவங்க கண்ணில் கண்டிப்பாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வந்து படும். இன்றுமே நீங்கள் மாலை ஒரு ஆறு மணி ஒரு அஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு ஏழு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார மேற்கு அடிவானத்தில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மூன்றாம் பிறை தரிசனமானது தெரியும். பார்க்கும்போதே நீங்கள் வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மூன்றாம் பிறையை பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானையே தரிசிச்சதற்குண்டான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறைச்சந்திரனை அவர் தான் வந்து சூடி இருக்கிறாரு. அப்போ நம்ம அதை பார்த்தோன்னா அவருடைய ஒரு பகுதியவே, அதாவது அவருடைய அந்த திருமுடியை பார்த்ததுக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ நம்ம பணவரவுக்கான பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிறை நிலவு உங்கள் வீட்டுக்கிட்ட நல்லா தெரியும்னு நினச்சிங்கன்னா அதை பார்க்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைங்க, நான் என்ன தான் வந்து ட்ரை பண்ணாலும் எங்கள் வீட்டுக்கிட்ட நிலவு வந்து தெரியாது, நிறைய மரங்கள் இருக்குது, மாடி கட்டடங்கள் இருக்குது, பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இன்றைக்கி ராகு காலம்ங்கிறது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது, யமகண்டம் நமக்கு காலையிலேயே முடிஞ்சிருச்சு. ஸோ ராகுவை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. நிலவுக்குன்னு பிரசித்தி பெற்ற நாட்கள்னு பார்க்கும்போது ரெண்டு நாள் தான். அதில் ஒன்று மூன்றாம் பிறை, இன்னொன்று பௌர்ணமி. இது ரெண்டையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கேலண்டரில் கூட அது வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அற்புதமான நாளில், இந்த பிறைச்சந்திர நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா எப்படி அந்த நிலவானது வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையுதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு முழு நிலையை அடைவோம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது இதை வந்து செய்ய முடியாது. உங்களுக்கு வேறு ஒரு பரிகாரம் அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, பெருமாளுக்கு உகந்தது. இன்றைக்கி பெருமாளுக்குரிய புதன்கிழமை நாளாக இருக்குது. நல்ல ஒரு பணவசிய பொருளும் கூட இது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்துலேயோ அல்லது சிவப்பு நிறத்துலேயோ இங்கு வர மாதிரி ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த பரிகாரத்தை நம்ம பணவரவுக்காக தானே செய்கிறோம். அதனால் ஒரு சில்லறை காசு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாவோ அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேரருக்குரியது. மேலும் இன்றைக்கி புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்குரிய என்னென்னு பார்க்கும்போது அஞ்சு இது அந்த காசில் வந்து இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களை எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி தான் மறுபடியும் ஒரு மாதிரி ஞாபகப்படுத்திடுறேங்க. இப்போ பிறைச்சந்திரன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த டைமில் வந்துட்டு இதை செய்யுங்க. அது தெரியவே தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா ராகு காலத்தை தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சுருங்க. சரிங்களா? டைம் வந்து நீங்கள் தான் பார்த்து முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது விநாயகர் பெருமானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாமல் நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தடையை நீக்கி நம்மளை நோக்கி பணம் வர செய்வதற்கு உரிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக அந்த ஏலக்காயில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஏலக்காயில் இதெல்லாம் வரைகிறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். நிலவு வந்து நமக்கு மேற்கு பக்கம்தான் தெரியும். ஆனால் நம்ம இதை வரைகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்த மாதிரி தான் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். சரி, இப்போ ஏலக்காயில் வரைஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த ஏலக்காயே இந்த அஞ்சு ரூபாய் காசு இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் அந்த பிறை நிலவு தெரியக்கூடிய இடத்துக்கு வந்துடுங்க. மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை வந்து சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா பணவரவுக்கான அற்புதமான பெருமாள் மந்திரம். அதனால் இதை சொல்கிறது அதிகப்படியான பலனை நமக்கு கொடுக்கும். அது என்னன்னு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணுஹரி ஓம். ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணுஹரி ஓம். ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணுஹரி ஓம். இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி சிவபெருமான் தரிசனம் பார்த்ததுக்குண்டான பலன் கிடைக்கும்னு சொன்னீங்களே, இங்கே விஷ்ணுவோட மந்திரம் சொல்கிறோமேன்னு ஒரு சிலருக்கு வந்து கேள்வி எழும். இதில் ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் நீங்கள் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நம்ம வந்து வணங்கியாச்சு. அடுத்து இந்த ஹரியும் சேர்த்து சொல்கிறதன் மூலமாக விஷ்ணுவுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். ஹரியோ சிவனோ ஒன்று அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஈருடல் ஓர் உயிர் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்றைக்கி புதன்கிழமைனால இருக்கிறதுனால இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறதுங்கிறது அதிகப்படியான பணவரவு உங்களுக்கு கொடுக்கும். இதை பதினோரு முறை சொன்ன பிறகு இந்த ஏலக்காயும் காசையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. பீரோலையோ பர்ஸ்லேயோ எங்கே வேணால் வச்சுக்கோங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த பிறைச்சந்திர தரிசனம் அன்னைக்கு இந்த ஏலக்காய் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டலாம். இந்த அஞ்சு ரூபாய் காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
இப்போ வந்து நிலவு உங்களுக்கு நல்லா தெரியும் மாலை நேரத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிலவு பார்த்த மாதிரி இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எங்களுக்கு வந்து நிலவே தெரியாது, நிறைய வந்து பில்டிங்கில் இருக்குது தெரியாது. மேலும் வந்து நாங்கள் இன்றைக்கி பகல் பொழுதுலேயே இதை செஞ்சுருவோம், சாயந்தரம் நேரம் செய்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை வீட்டுக்குள்ளாரையே வந்துட்டு சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது.
அடுத்த பிறைச்சந்திர தரிசனத்துக்குள்ளாரையே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறத நீங்கள் கண்கூட பார்த்து உணர்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.